Hello everyone, Jakir here and welcome back to Trade Insider and it's your free trading school. நேற்று ஈவன் தோ மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் இந்த மாதிரி ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்கேன். இதில் நான் என்ன சொல்லியிருக்கேன், ப்ரீவியஸ் டே லோ, அதாவது லாஸ்ட் ஃப்ரைடேவோட low twenty three thousand four hundred and forty த்ரீயை பிரேக் பண்ணிவிட்டு மார்க்கெட் கீழே வருதுன்னா நம்ம அது வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் வச்சுக்கணும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயோ இல்லை ஒன் ஹவர்லேயோ வந்து நம்ம கன்ஃபர்மேஷன் வச்சுக்கலாம். ஸோ அந்த கன்ஃபர்மேஷனுக்கு அடுத்து நம்ம வந்து டார்கெட்ஸ் எது வரைக்கும் வைக்க போகிறோம், twenty three thousand two hundred and twenty. So இதில் எடுக்கக்கூடிய ட்ரேட்ஸ் அண்ட் இதில் எடுக்கக்கூடிய Profits வந்துட்டு ஆல்மோஸ்ட் உங்களுடைய கேபிட்டலை வந்து டபுள் ஆக்கிரும். ஸோ நான் அதை வந்து நான் பண்ணியே காட்டிட்டேன். Here is the result. இங்கே பாருங்கள், நான் பை பண்ணியிருக்கிறது எந்த இடத்துல அண்ட் செல் பண்ணியிருக்கிறது எந்த இடத்துலன்னு பாருங்கள். பை பண்ணியிருக்கிறது approximately one hundred and thirty and sell பண்ணியிருக்கிறது டூ டைம்ஸ் அதிகமாக இருந்தால் டூ சிக்ஸ்டியில் நான் செல் பண்ணியிருக்கணும். பட் நான் இங்கே செல் பண்ணியிருக்கிறது approximately two hundred and ninety. And இங்கே என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, இது ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் போகல, இது ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் போச்சு. அண்ட் சி அது தவிர்த்து நான் வந்து மார்க்கெட்டில் அடுத்தடுத்து நிறைய விஷயமும் சொல்லிக்கிட்டே இருந்தேன். அண்ட் ஆஃப்டர் that இன்னைக்கு சென்செக்ஸோட எக்ஸ்பைரி எக்ஸ்பைரி டேயில் மார்க்கெட்டில் வந்துட்டு கண்டிஷன்ஸ் வந்து மார்க்கெட் ஓப்பனிங் அப்போ எல்லாருக்கும் எப்படி இருந்துச்சுன்னு தெரியும். ரொம்ப வந்து ஒரு ஒரு பர்ஃபெக்டான ஒரு என்ட்ரி யாருக்குமே கிடச்சிருக்காது. அண்ட் ஈவன் ஒரு டேரக்ஷனலாகவே வந்துட்டு மார்க்கெட் கிடையாது. பட் நான் இன்றைக்குமே வந்துட்டு இதே மாதிரி ஒரு ட்ரேட் சொன்னேன். இந்த இடத்துல வந்து நான் going to take some small risk அப்படின்றத நான் நம்ம Telegram சேனலில் நான் சொன்னேன். அண்ட் அங்கேருந்து மார்க்கெட் எவ்வளோ தூரம் போயிருக்கு பாருங்கள். அண்ட் இந்த ஸ்பெசிஃபிக் ட்ரேட் இது வந்து தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் போச்சு. பட் நான் தௌசண்ட் ருபீஸ் வரைக்கெல்லாம் நான் ப்ராஃபிட் எடுக்கலை. ஓப்பனாக சொல்லணும்னா அவ்வளோ தூரம்லாம் நான் எடுக்கலை. நான் எவ்வளோ தூரம் பண்ணியிருக்கேன், டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டீனுக்கு வாங்கி டூ ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டிக்கு செல் பண்ணியிருந்தேன். ஸோ சின்ன ப்ராஃபிட் தான், சின்ன சின்ன ப்ராஃபிட்ஸ்னு நம்ம வெளியில் வந்தாச்சு. But still we know how to analyse something like this. And நான் அக்ரி பண்ணிக்கணும். ஸோ இங்கே பாருங்கள், மார்க்கெட்டில் வந்துட்டு இந்த மூமெண்ட்லாம் வந்துட்டு என்னால் எடுத்திருக்கவே முடியாது. Because இது வந்துட்டு அன்பிரடிக்டபிள் மூமெண்ட், சரிங்களா? இது ஃபாலோ ஆனதுக்கு வந்து ரீசன்ஸ் என்னன்றது எல்லாருக்கும் தெரியும். அமெரிக்கனில் அமெரிக்காவில் நடந்த சில விஷயம் தான் வந்து இது ஃபாலோ ஆனதுக்கான காரணம். முக்கியமாக சொல்லணும்னா ட்ரம்ப்போட டேரிஃப், இதனால தான் வந்து பெருசாக ஃபாலோ ஆச்சு. குளோபல் மார்க்கெட்டோட ப்ரெஷர்னால தான் ஃபாலோ ஆச்சு. பட் இந்த கண்டிஷனல் அன்கண்டிஷனல் மூவ்ஸ் இருக்குல்ல, இந்த மூவ்ஸ் எல்லாமே வந்துட்டு ப்ரெடிக்டட் மூவ்ஸ். இந்த மூவ்ஸை பற்றி தான் நான் சொல்லியிருந்தேன். எது வரைக்கும் டார்கெட் சொன்னேன், twenty three thousand two hundred and twenty, இதுதான் டார்கெட் சொன்னேன். ப்ரெடிக்டட் மூவ்ஸ் பார்த்தீங்களா, லைக் இதில் வந்துட்டு யாரால ஈஸியாக ட்ரேட்ஸ் எடுத்திருக்க முடியும்? ஈவன் தோ நான் நம்ம பில்ட் பண்ணியிருக்கிற இண்டிகேட்டரே வந்துட்டு இந்த இதுக்கு முன்னாடியே வந்து ட்ரேட்ஸ் கொடுத்துருச்சு. லைக் அது எங்கேருந்து கொடுத்துருக்குன்னா இந்த இடத்துல என்ட்ரி கொடுத்துருக்கு. லிட்ரலாக லைக் இந்த ஏரியாவிலேருந்து என்ட்ரி அண்ட் ஷார்ட் வந்துட்டு இவ்வளோ தூரம் பெரிய டார்கெட்.
டார்கெட் என்னமோ சேம் தான் அண்ட் ஸ்டாப் லாஸும் ரொம்ப சின்னது. இந்த மாதிரியான ட்ரேட்ஸ் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணாலே நம்மளால் trading இல் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக முடியும். இந்த ட்ரேட் நான் எப்படி அனலைஸ் பண்ணேன்றதை நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்கமிங் டேஸில் நீங்களே வந்துட்டு நீங்களாகவே ஓனாகவே நான் இல்லாமல் உங்களாலே இதை அனலைஸ் பண்ண முடியணும். ஸோ நீங்களே அனலைஸ் பண்ணி நீங்களே வந்து ட்ரேட்ஸ் எடுக்கிற அளவுக்கு நான் கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள். Okay, first thing is first, நம்ம இது மார்க்கெட்டில் நம்ம அனலைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது மார்க்கெட்டோட ட்ரெண்டு. மார்க்கெட்டோட ட்ரெண்ட் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா? இப்போ பாருங்கள், மார்க்கெட் வந்துட்டு மேலே போச்சா? நான் இந்த மேலே போகக்கூடிய மூமெண்ட்டுமே நான் சொல்லியிருந்தேன், ஒரு ஃபியூ டேஸ்க்கு வந்துட்டு ஒரு அப் மூமெண்டம் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். மார்க்கெட் மேலே போச்சு. அண்ட் ஆஃப்டர் that ஒரு ஷார்ட் ஃபால். இந்த ஃபால்க்கு அடுத்து அடுத்த கேண்டில் என்ன நடந்துடுச்சுன்னா, இந்த கேண்டலோட லோவை க்ளோஸ் பண்ணிவிட்டு கீழே, அதாவது பிரேக் பண்ணிவிட்டு கீழே வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. ஸோ நம்மளால் இங்கே என்ன தெரிஞ்சுக்க முடியும், இந்த ஏரியாவிலேருந்து செல்லர்ஸ் இருக்காங்க அப்படின்றத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். இதெல்லாம் பேசிக்கான கான்செப்ட். ஓகே, அண்ட் இப்போ நம்ம இந்த இடத்துல முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன, இங்கேருந்து செல்லர்ஸ் இருக்காங்க. ஓகே, இப்போது நெக்ஸ்ட் டே கேண்டில், அதாவது ஃப்ரைடேவோட கேண்டில், ஃபெப் ஃபெப்ரவரி செவன்த்தோட கேண்டில், இந்த கேண்டலில் வந்துட்டு இவ்வளோ தூரம் மார்க்கெட் கீழே வந்திருக்கு. But still there is a wick. இந்த விக்லேருந்து மார்க்கெட் அகைன் மேலே போயிருச்சு. That means இங்கேருந்து பையர்ஸோட ப்ரெஷர் இருக்குன்னு அர்த்தம். ஸோ நமக்கு இங்கே தான் மேனிப்புலேஷனே ஸ்டார்ட் ஆகுது. என்ன மேனிப்புலேஷன்? இவ்வளோ தூரம் பையர்ஸ் இருக்காங்கல்ல, ஸோ நம்ம லோவர் டைம் ஃப்ரேமில் போய் பார்க்கும்போது எப்படி இருக்கும், ஒரு சேஞ்ச் ஆஃப் கேரக்டராகவோ இல்லை ப்ரீவியஸாக இருக்கிற ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலை பிரேக் அவுட் கொடுத்துட்டு மார்க்கெட் மேலே போயிருக்கு அந்த மாதிரி காட்டும். ஓகேங்களா? டெஃபினட்டாக அப்படி தான் இருக்கும் லோவர் டைம் ஃப்ரேமை பொறுத்த வரைக்கும். பட் இந்த இடத்துல என்ன நடந்திருக்கு கிளியராக பாருங்கள். நெக்ஸ்ட் டே வந்துட்டு நான் எப்போ மெசேஜ் பண்ணியிருக்கேன், ஈவன் மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடியே மெசேஜ் பண்ணியிருந்தேன், eight fifty seven I believe. Okay, so இங்கேருந்தே வந்துட்டு மார்க்கெட் ஃபால் ஆகும். Still there might be open orders, இன்ஸ்டியூஷன்ஸோட பெரிய ஓப்பன் ஆர்டர்ஸ் இந்த இடத்துல வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கலாம், சான்சஸ் இருக்குது. ஸோ நான் என்ன சொல்லியிருந்தேன், அட்லீஸ்ட் அது வந்து ஃபில் ஆகிறதுக்கு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஆகுது எடுக்கும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் கன்ஃபர்மேஷன் வேணும். அதுக்காக தான் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம வந்து யூஸ்வலாக செக் பண்ணுறது. ஸோ என்ன கன்ஃபர்மேஷன் வேணும், இந்த விக்குக்கும் தாண்டி மார்க்கெட் கீழே வந்து க்ளோஸ் ஆகணும். அதுதான் கன்ஃபர்மேஷன். ரொம்ப சிம்பிளான கான்செப்ட். இங்கே இருக்கிற பையர் ப்ரெஷரை தாண்டி செல்லரோட ப்ரெஷர் கீழே வந்து க்ளோஸ் ஆகுதுன்னா பையர்ஸை விட செல்லர்ஸ் டாமினேட் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். சிம்பிளாக இருக்குல்ல? இந்த கான்செப்ட் வந்து யார் வேணால் பண்ண முடியும், யார் வேணால் புரிஞ்சிக்க முடியும். புரியுதுங்களா? அண்ட் என்ன நடந்துருச்சு, மண்டே அதாவது ஃபெப்ரவரி டென்த்தில் இப்போ நம்ம லோவர் டைம் ஃப்ரேம் போகலாம், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமுக்கு. அதுக்கு முன்னாடி இங்கே ஒன் டே டைம் ஃப்ரேமில் இந்த லோவை வந்து மார்க் பண்ணிக்கலாம். இருங்க, இந்த லோவை வந்து மார்க் பண்ணியாச்சு. Okay, twenty three thousand four hundred and forty three. Okay, and இப்போ வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேம்.
அந்த ப்ளூ லைன் கொஞ்சம் கிளியராக பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இதுதான் வந்து அந்த லோ. ஆமாம் right? No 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 இங்கே இருக்குது. இதுதான் வந்து ஃபெப்ரவரி செவன்த்தோட லோ. இந்த கேண்டல் தான் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா இதுதான். அண்ட் மார்க்கெட் வந்து அதே டேயில் வந்து மேலே இவ்வளோ தூரம் போயிடுச்சு. அண்ட் நெக்ஸ்ட் டேயில் வந்து fall and within first half an ஹவர்லேயே வந்துட்டு மார்க்கெட் கீழே வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸில் க்ளோஸ் ஆகிடுச்சு. நடந்துருச்சா? இது நடந்ததுக்கப்புறமா நமக்கு என்ன வேணும்? நமக்கு கன்ஃபர்மேஷன் கிடச்சிருச்சு. ஃபர்ஸ்ட்டு வந்து கண்டிஷன்ஸ் மெட் ஆயிடுச்சு. ஆஃப்டர் this break out நம்ம என்ன பண்ண போகிறோம்? பிரேக் அவுட் வந்த உடனே என்ட்ரி கொடுத்துடணுமா? அப்படி என்ட்ரி கொடுத்தா என்னென்ன நடக்கும்னு நான் சொல்கிறேன். நம்ம வந்துட்டு ஒரு டேரெக்டாகவே ஒரு பிரேக் அவுட்டில் ஒரு மொமெண்டமில் என்ட்ரி கொடுக்குறோன்னா ஸ்டாப் லாஸ் எங்கே இருக்குன்னு தெரியாது. ஸ்டாப் லாஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம இந்த இடத்துல என்ட்ரி கொடுக்குறோன்னா ஸ்டாப் லாஸ் வந்து இவ்வளோ தூரத்துக்கு கூட இருக்கும். ஆர் எல்ஸ் ப்ரீவியஸ் கேண்டலோட ஹை வரைக்கும் செக் பண்ணால் கூட இந்த கேண்டில் ஒன்றும் அவ்வளோ சின்ன கேண்டில் கிடையாது. லைக் அந்த கேண்டலில் வந்து nearly sixty five points fall ஆயிருக்கு. ஸோ அவ்வளோ பாயிண்ட்ஸ் அங்கே ஃபாலோ ஆயிருக்குன்ற சுச்சுவேஷன்ஸில் நம்ம டெல்டா வேல்யூ பேஸ் பண்ணி நம்ம வந்துட்டு கால்குலேட் பண்ணால் கூட தேர்ட்டி டூ பாயிண்ட்ஸ் ஈஸியாக குறைஞ்சிரும். Thirty two points seventy five quantity, யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ தூரம் லாஸ் ஆகும். ஸோ அந்த லாஸஸை மினிமைஸ் பண்ணணும். ஸோ ரிஸ்க்கை வந்து கம்மி பண்ணுறதுக்கு தான் நம்ம ட்ரை பண்ணணும். ஸோ அப்போ என்ன பண்ணணும்? நம்ம இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். பட் சம் அக்ரஸிவ் ட்ரேடர்ஸ் என்ன பண்ணுவாங்க, இம்மீடியட்டாக கூட என்ட்ரி கொடுப்பாங்க. பட் என்னுடைய பர்சனல் அட்வைஸ் வெயிட் பண்ணுறது தான் சொல்லுவேன். எதுக்காக வெயிட் பண்ணணும்? ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் வரதுக்கு வெயிட் பண்ணணும். இங்கே பாருங்கள் என்ன நடந்திருக்கு. இதுதான் வந்து பிரேக் அவுட்கான கேண்டலாக ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பார்க்கும்போது சிங்கிள் கேண்டலில் பிரேக் அவுட் ஆகிருந்துச்சு. Okay, and after that market retracement கொடுத்துருக்கு. உங்களுக்கு தெரியுதுல்ல, இந்த இடத்துல வந்து ஒரு கிளியர் ரீட்ரேஸ்மெண்ட். இந்த ரீட்ரேஸ்மெண்ட் எது வரைக்கும் இருக்குது? ப்ரீவியஸாக பிரேக் அவுட் ஆன ஏரியா வரைக்கும் தான் இருக்குது. அந்த லெவலை மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே மார்க்கெட் வரத்துக்கு முன்னாடியே you have to be ready to take the trade. வந்துச்சுன்னா இம்மீடியட்டாக நீங்கள் ட்ரேடில் என்ட்ரி கொடுக்கணும். நீங்கள் ரிஸ்க் இருக்குது தான், நான் இல்லைன்னு சொல்லலை, ரிஸ்க்கு கண்டிப்பாக இருக்குது. நம்ம லோ டைம் ஃப்ரேம் வரும்போது இங்கே வந்து ஒரு நடுவில் ஒரு கேண்டில் இருக்குல்ல, ஸோ இந்த கேண்டலோட ஹை வந்து நம்ம ஸ்டாப் லாஸாக வச்சுக்க முடியும். ஆர்எல்ஸ் இந்த மாதிரி இங்கே கேண்டலே கிடையாது, ஒரே சிங்கிள் கேண்டலில் தான் கீழே ஃபாலோ ஆயிருக்குன்னா நம்ம என்ட்ரி கொடுத்துருக்கோம்ல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ இங்கேருந்தே பெரிய கேண்டலாக ஃபாலோ ஆயிருக்கு. நைன் ஃபிஃப்டீன்லேருந்து இவ்வளோ பெருசாக ஃபாலோ ஆகி இவ்வளோ தூரம் கீழே வந்துருச்சு. எக்ஸாம்பிளுக்கு மார்க்கெட் வந்து இவ்வளோ தூரம் வந்துருச்சு, ஓகேங்களா. இப்போ நம்ம ஸ்டாப் லாஸ் எங்கே வைக்கிறது? இங்கே நமக்கு கேண்டலே கிடையாது, எந்த ஒரு இதுவுமே இல்லை, சிங்கிள் கேண்டலில் இருக்குது. ஸோ நமக்கு ரீட்ரேஸ்மெண்ட்டில் நம்ம அப்ராக்சிமேட்லி இதே ஏரியாவில் தான், பிரேக் அவுட் ஏரியாவில் தான் நம்ம என்ட்ரி கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம ஸ்டாப் லாஸ் எங்கே வைக்கிறது? இந்த ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு கொஞ்சம் மேலே, அதாவது என்டையர் ஃபால் ஃபாலுக்குமே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு கொஞ்சம் மேலே வைக்கணும் ஸ்டாப் லாஸ். ஏன் ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே வைக்கணும்னு சொல்கிறேன்னா, if in case market வந்துட்டு இங்கேருந்து பையர்ஸோட ப்ரெஷர் க்ரியேட் ஆகுதுன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ்லேருந்து மறுபடியும் மார்க்கெட் ஃபால் ஆகிறதுக்கான ப்ராபபிலிட்டி இருக்கும், சான்சஸ் இருக்கும். பட் அதையும் தாண்டி மேலே போகுதுன்னா பையர்ஸ் டாமினேட் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். ஸோ சின்ன லாஸஸ்லேயே வெளியில் வந்துடலாம். சரி, இப்போ நமக்கு இங்கே கேண்டலே இருக்குது. ஸோ இது வந்துட்டு நமக்கு அவசியம் கிடையாது, இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நமக்கு அவசியம் கிடையாது. கேண்டலே இருக்குது, நான் கேண்டலோட ஹையில் எக்ஸாக்டாக அதுக்கு இல்லை, கொஞ்சம் மேலே.
அந்த கேண்டலோட கொஞ்சம் மேலே வந்துட்டு நான் ஸ்டாப் லாஸ் வச்சுருக்கேன். ஸோ நம்ம என்ட்ரி கொடுத்து வித்தின் நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே வந்து ஒரு பெரிய மூமெண்ட். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி ஒரு மொமெண்டம் கிடச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், இம்மீடியட்டாக ஸ்டாப் லாஸை பிரேக் ஈவனுக்கு கொண்டு வர போகிறோம். ஏன்? நம்மளுடைய டார்கெட் டார்கெட்டுக்கு ஆல்மோஸ்ட் தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து ஆல்ரெடி மூவ் ஆயிருச்சு. லைக் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஹண்ட்ரட் ருபீஸில் வாங்கியிருக்கோம், உங்களுடைய target two hundred rupees in the sense already வந்துட்டு ஒரு தேர்ட்டி ருபீஸ் அங்கே இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஒன் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி ருபீஸ்க்கு போயிடுச்சுன்னா தேர்ட்டி ருபீஸ் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுல, தேர்ட்டி பர்சன்டேஜ். ஸோ வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும், இமீடியட்டாக இந்த லாஸஸை வந்துட்டு ஜீரோ ஆக்கிடணும். அண்ட் உங்களுடைய ப்ராஃபிட்ஸில் இருந்து மட்டும்தான் ரிஸ்க் எடுக்கணும். ஸோ இது எப்போவுமே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ இது எல்லாமே பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் நம்ம ப்ராப்பராக அனலைஸ் பண்ணணும், கரெக்டாக? இதெல்லாம் பண்ணால் மட்டும்தான், அனலைஸ் பண்ணால் பண்ண முடிஞ்சால் மட்டும்தான் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டாப் லாஸஸை வந்து ஜீரோ ஆக்க முடியும். அண்ட் ஆஃப்டர் that market வந்து கண்டினியூஸாக கீழே வந்துக்கிட்டே இருந்தது. சம் பீப்புள்ஸ் வந்துட்டு இதுக்கு மேலே ஸ்டாப் லாஸ் வச்சுருப்பாங்க அண்ட் ஸ்டாப் லாஸை ட்ரெயில் பண்ணிக்கிட்டே வருவாங்க. இது எல்லாமே யூஸ்வலாக எல்லாருமே பண்ணுறது தான். பட் நான் ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு டீட்டெயில் நான் ஒன்று சொல்லியிருந்தேன்ல, அது என்னென்னா மார்க்கெட்டில் வந்து twenty three thousand two hundred and twenty இந்த ரேஞ்ச் தான் டார்கெட். இதை நான் எப்படி சொன்னேன்? இந்த கொஸ்டின் உங்களுக்கு டெஃபினட்டாக வந்திருக்கணும். இந்த டார்கெட் நான் எப்படி சொன்னேன், மார்க்கெட் எப்படி எக்ஸாக்டாக அந்த லெவல் போச்சு? இந்த கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர் வந்துட்டு எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸும் பண்ணுற ஒரே விஷயம், மார்க்கெட்டில் இருக்கிற ஸ்டாப் லாஸை ஹன் பண்ணுவாங்க. இதுதான் யூஸ்வலாக இன்ஸ்டிடியூஷன்ஸ் பண்ண போகிற விஷயம், சரிங்களா? இது கிளியராக புரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ நான் எங்கே ஸ்டாப் லாஸஸ் இருக்குன்னு நான் சொல்கிறதுக்கு முன்னாடி ஏன் மார்க்கெட் ஃபால் ஆகுற சைட்லேருந்து, அதாவது நம்ம பிஇ சைடில் தான் ட்ரேட் எடுக்கணுன்றதை நான் ஏன் சொன்னேன்றது இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நம்ம என்ட்ரி மட்டும் தானே பார்த்துருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அகெயின் டே டைம் ஃப்ரேம் போக போகிறோம். எதுக்காக, ஏன் ஃபால் ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. நான் ஃபர்ஸ்ட் சொன்ன ஆன்சரே தான், சேம் ஆன்சர் தான். சரி, கொஞ்சம் இங்கே கிளியராக பாருங்கள். இது வந்து ஃபெப்ரவரி செவன்த்தோட கேண்டல், அதாவது லாஸ்ட் ஃப்ரைடேவோட கேண்டல். இது எஸ்டர்டேவோட கேண்டல். இந்த கேண்டில் தான் நம்ம என்ட்ரி கொடுத்துருக்கோம். தெரியுதுங்களா? இந்த ப்ளூ லைனுக்கு அடுத்து தான் நம்ம என்ட்ரி கொடுத்துருக்கோம். சரி, இப்போது ப்ரீவியஸ் கேண்டல்லேருந்து நெக்ஸ்ட் கேண்டல் என்ன இருக்குது, கீழே வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. That means வந்து செல்லர்ஸோட ப்ரெஷர் இருக்குது. அண்ட் அடுத்த கேண்டலுமே என்ன இருக்குது, கீழே வந்து தான் க்ளோஸ் ஆயிருக்கு. பட் ஸ்டில் இங்கே ஒரு மெயினான ஒரு கன்ஃபர்மேஷன் நம்ம என்ன பார்க்கணுன்னா, கிளியராக பாருங்கள், இந்த விக்குக்கும் மேலே தான் க்ளோஸ் ஆயிருக்கு இந்த கேண்டல். அதாவது செவன்த் டேவோட கேண்டல், ஃபெப்ரவரி செவன்த்தோட கேண்டல், ஃபெப்ரவரி சிக்ஸ்த்தோட கேண்டலுக்கு அந்த விக்குக்கு மேலே போய் க்ளோஸ் ஆயிருக்கு. That means இங்கே ஒரு ப்ராப்பரான பேரிஷ் ட்ரெண்ட் இல்லை, தெரியுதுங்களா? இங்கே வந்து அந்த அளவுக்கு செல்லர்ஸோட ப்ரெஷர் இல்லை. இது கொஞ்சம் கீழே வந்து க்ளோஸ் ஆயிருந்துச்சுன்னா நம்ம பொசிஷனல் ட்ரேட் அன்னைக்கே எடுத்துருக்கலாம். கொஞ்சம் கீழே இந்த சென்ஸ் இங்கே கிடையாது, இவ்வளோ தூரத்தில் கீழே வந்து க்ளோஸ் ஆயிருக்குன்னா நமக்கு வந்து அந்த இடத்துல ஒரு செல்லர்ஸோட ப்ரெஷர் பெருசாக இருக்குன்றது நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம வந்து அந்த ட்ரேட்ஸை பொசிஷனல் ட்ரேடாக முன்னாடியே கூட எடுத்துருக்கலாம். ஸோ ஒரு கேப் டவுனில் கூட மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு ஓப்பன் ஆகிறதுக்கு ப்ராபபிலிட்டி இருந்திருக்கும். பட் இங்கே நமக்கு அந்த மாதிரி நடக்கலை. சரி, அப்புறம் அப்படியே வந்துட்டு ஃபால் ஆக தான் போகுது, ஃபால் ஆகுற சைடில் தான் நம்ம வந்து என்ட்ரி கொடுக்க போகிறோம் அப்படின்றத எப்படி நம்ம ப்ரிடிக்ட் பண்ணோம்?
நம்ம வந்து கன்ஃபர்மேஷன் வச்சு தான் ப்ரெடிக்ட் பண்ணோம். அது என்ன கன்ஃபர்மேஷன்னா, எந்த பையர்ஸோட ப்ரெஷரையுமே தாண்டி மார்க்கெட் கீழே வந்துச்சுன்னா மட்டும்தான் என்ட்ரி கொடுக்கணும் அப்படின்றது தான் க்ரைட்டீரியா. ஓகேங்களா? ஸோ ஈவன் தோ மார்க்கெட்டில் இவ்வளோ தூரம் கீழே வந்தாலும் இந்த மூமெண்ட்டை நம்ம கேப்சரே பண்ணணும்னு நினைக்கவே இல்லை. இந்த மொமெண்டம் நமக்கு தேவையே இல்லை. ஏன்னா அது வந்துட்டு நமக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் மொமெண்டமே கிடையாது. அது கம்ப்ளீட்டாகவே வந்துட்டு நான் டைரக்ஷனல் மொமெண்டம் தான். நமக்கு directional momentum twenty three thousand four hundred and forty த்ரீயை வந்து க்ராஸ் பண்ணும்போது மட்டும்தான் நமக்கு டைரக்ஷனல் மொமெண்டமே. ஸோ அந்த மொமெண்டம்ல இருந்து தான் நம்ம என்ட்ரி கொடுக்கறதுக்கு டார்கெட் பண்ணோம். ஃபர்ஸ்ட் நமக்கு என்ட்ரி இந்த இடத்துல கொடுத்தாச்சு. அண்ட் மார்க்கெட் நெக்ஸ்ட் டே அதே டேல என்ன நடந்திருக்கு, செவன்த் டேவோட கேண்டலுக்கு கீழே வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. நமக்கு வந்து செகண்ட் கன்ஃபர்மேஷனும் கிடச்சிருச்சு. நெக்ஸ்ட் டே வந்து பெருசாக ஃபாலோ ஆக தான் போகுது அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ கிளியராக புரிஞ்சுதா நம்ம வந்துட்டு எதுக்காக புட் சைடில் ஃபோக்கஸ் பண்ணோம், புட் சைடில் மட்டும்தான் நான் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன் அப்படின்றது எதனால் உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? Just because of market sentiments. கொஞ்சம் கிளியராக கொஞ்சம் ப்ராடர் டைம் ஃப்ரேமை வச்சு கொஞ்சம் தள்ளி இருந்து பார்த்தாலே நமக்கு நிறைய வியூஸ் தெரிஞ்சிடும். ரொம்ப கிட்ட போய் ரொம்ப ப்ரெஷராக இருந்தோம்னா மட்டும்தான் வந்துட்டு நமக்கு பெரிய ப்ராப்ளமாக தெரியும். கொஞ்சம் தள்ளி வாங்க, மார்க்கெட்டை கொஞ்சம் ப்ராடாக பாருங்கள், ரொம்ப ஈஸியாக மார்க்கெட் உங்களுக்கு எல்லாமே மார்க்கெட்டே சொல்லிடும். ஓகேங்களா? சரி, இப்போ மெயினான விஷயத்துக்கு வரலாம். நான் எப்படி இந்த twenty three thousand two hundred and டுவெண்ட்டியை வந்து டார்கெட்டாக வச்சேன்? இங்கே ஒரு ரெக்டாங்கிள் வரைஞ்சிருக்கேன், உங்களுக்கு தெரியுதா? இங்கே தான் ஸ்டாப் லாஸ் இருக்குது. இங்கே ஏன் ஸ்டாப் லாஸ் இருக்கணும்? இங்கே இருக்கலாமே, இல்லை இந்த கேண்டலுக்கு கீழே இருக்கலாமே, இல்லை இங்கே இருக்கலாமே, எப்படி எங்கே வேணால் இருக்கலாம், இல்லை இங்கே தான் ஏன் ஸ்டாப் லாஸ் இருக்கணும்? மேபி இது ஒரு சின்ன ரீட்ரேஸ்மெண்ட் வந்ததுனாலயா, எப்படி வேணால் இருக்கலாம் இல்லையா? பட் இதுக்கு பின்னாடி ஒரு லாஜிக் இருக்குது. அது என்ன லாஜிக் நான் கிளியராக சொல்லட்டுமா? கொஞ்சம் கிளியராக பாருங்கள். இந்த இடத்துல ஸ்டாப் லாஸ் இருக்கா இல்லையான்றதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஹையர் டைம் ஃப்ரேம் போக போகிறோம். அதாவது வீக்லி டைம் ஃப்ரேம் போக போகிறோம். நமக்கு இந்த லெவல்ஸ் தேவையில்லை, டேவோட லெவல்ஸ் தேவையில்லை. சி இப்போ வீக்லி வீக்லி டைம் ஃப்ரேம் போகும்போது இங்கே என்னென்னு தெரியுது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், மார்க்கெட்டில் மேலேருந்து இவ்வளோ பெரிய செல்லிங் ப்ரெஷர் க்ரியேட் ஆகிருக்கு. ஓகே, அண்ட் இந்த செல்லிங் ப்ரெஷரில் வந்து என்ன நடந்திருக்கும், ப்ரீவியஸ் டேயில் இருக்கிற, அதாவது ப்ரீவியஸ் வீக்கில் இருக்கிற கேண்டலுக்கு மேலே இருக்கிற எல்லா ஸ்டாப் லாஸும் எடுத்தாச்சு. அண்ட் சரி, இந்த ஸ்டாப் லாஸ் கதையை கூட விட்டுருங்க, எல்லாமே சேம் கான்செப்ட் தான். அடுத்து சொல்ல போகிற கான்செப்ட்டுமே சேம் தான். இது புரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு அதுவும் புரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ இப்போ மார்க்கெட் வந்து இவ்வளோ தூரம் மா மேலேருந்து ஃபாலோ ஆயிருச்சு. ஓகே, இங்கேருந்து செல்லர் ப்ரெஷர் க்ரியேட் ஆயிருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் வீக்லேருந்து மார்க்கெட்டில் மறுபடியும் வந்துட்டு நமக்கு அடுத்தடுத்த மூணாவது கேண்டில், அதாவது ஃபெப்ரவரி செவன்த்தோட கேண்டலுக்கு அடுத்த கேண்டில் கீழே வந்து க்ளோஸ் ஆச்சுன்னா நம்ம ஃபிஃப்டீன் மினிட்ஸில் கன்ஃபர்மேஷன் வச்சு நம்ம எடுத்தோம் இல்லையா? ஸோ அந்த கேண்டில் நெக்ஸ்ட் என்ன ஃபோக்கஸ் பண்ணோம், நெக்ஸ்ட்டு வந்துட்டு மார்க்கெட் எதை டார்கெட் பண்ணோம், இந்த கேண்டலுக்கு கீழே இருக்கிற ஸ்டாப் லாஸஸ். எப்போவுமே சொல்கிறேன், வீக்லி கேண்டலுக்கு ஹை அண்ட் லோக்கு கீழே ஸ்டாப் லாஸ் இருக்கும். அங்கே பெரிய ஆர்டர்ஸ் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மார்க்கெட் டேரெக்டாக இங்கே இருக்கிற லிக்விடிட்டியை தான் எடுக்க வந்துச்சு.
அதுதான் என்னுடைய டார்கெட். இதுதான் எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸும் டார்கெட் பண்ணுவாங்க. இங்கே தான் எல்லாருமே யூஸ்வலாக ஸ்டாப் லாஸாக வைப்பாங்க. ஸோ இன்ஸ்டிடியூஷன்ஸ் நம்ம இதை லோவர் டைம் ஃப்ரேமில் போய் பார்க்கும்போது இதோட வியூவே வேறு மாதிரி இருக்கும். வேணால் பாருங்கள், ஒரு ஒன் ஹவர் டைம் ஃப்ரேம்லேயே பாருங்கள். Twenty three thousand two hundred and twenty இதுதான் வந்து நம்மளுடைய டார்கெட் ஏரியா. இங்கே பார்த்தீங்களா, twenty three thousand two hundred and டுவெண்ட்டிக்கு கீழே இவ்வளோ தூரம் மார்க்கெட் வந்திருக்கு. That means ஒரு நல்ல ரீட்ரேஸ்மெண்ட். ரீட்ரேஸ்மெண்ட்டில் இந்த இடத்துல ஸ்டாப் லாஸ் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. மார்க்கெட் வந்து ஒரு பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் கொடுத்து மேலே போயிருக்கு. ஸோ கட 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 மார்க்கெட் கீழே வருதுன்னா எதை டார்கெட் பண்ணும்? லிக்விடிட்டி, இங்கே இருக்கிற லிக்விடிட்டி அண்ட் இங்கே இருக்கிற லிக்விடிட்டி. ஸோ இந்த மூமெண்டம் நம்ம இன்றைக்கி எக்ஸ்பெக்ட் பண்ணல. நான் அக்ரி பண்ணிக்கிறேன், இதை நான் கேப்சரே பண்ணல, ஓப்பனாக சொல்கிறேன், இதை நான் கேப்சரே பண்ணல. ஆனால் இது வரைக்கும் நம்ம கேப்சர் பண்ணியிருக்கோம். இவ்வளோ பெரிய ஃபாலோ நம்ம கேப்சர் பண்ணியிருக்கோம். அண்ட் யூஸ் பண்ண கேபிட்டலும் டபுள் ஆயிருச்சு. ஸோ ரொம்ப சிம்பிள் தானே. ரொம்ப மறுபடியும் ஒரு சின்னதாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பிரேக் அவுட்டுக்கு அடுத்து நம்ம என்ட்ரி கொடுக்க போகிறோம். பிரேக் அவுட் கன்ஃபர்மேஷன் ஒன் ஹவர்லேயோ இல்லை ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயோ கன்ஃபர்மேஷன் வச்சுக்கோங்க. பிரேக் அவுட் கிடச்சதுக்கப்புறமா ஒரே ஒரு ரீட்ரேஸ்மெண்ட்டுக்கு வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரீட்ரேஸ்மெண்ட் வரும். வரவே இல்லையா அந்த ட்ரேட் நமக்கு கிடையாது, அவ்வளோதான், விட்டுருங்க. மொமெண்டமில் எடுத்தீங்கன்னா ஸ்டாப் லாஸ் பெருசு. ஸோ ஸ்டாப் லாஸை சின்னதாக்கணும்னா நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். உங்களுடைய லாஸஸை குறைக்கணும்னா பெருசாக வெயிட் பண்ணணும். பரவாயில்ல, வெயிட் பண்ணுங்கள், கிடைக்குமே. நமக்கு ட்ரேட் கிடச்சிச்சின்னா ப்ராஃபிட்ஸும் கிடைக்குமே. லாஸஸ் இருந்துச்சுனாலும் மிஞ்சி மிஞ்சி போன ஒரு ஹை ஒரு five hundred or thousand rupees loss அங்கே இருக்குது. அண்டு யோசிச்சு பாருங்கள், ஒரு மொமெண்டமில் எடுக்கிறது நம்ம stop loss five thousand six thousand போகிற ஸ்டாப் லாஸ் அங்கே இருக்குது. அண்ட் நம்ம எடுக்கக்கூடிய Profits வந்துட்டு அப்ராக்சிமேட்லி ஒரு டென் தௌசண்ட் இருக்கும்னு வச்சுக்கலாமே. அந்த டென் தௌசண்ட்க்கு சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் நம்ம ஸ்டாப் லாஸ் வச்சோன்னா யோசிச்சு பாருங்கள். அண்ட் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் எடுக்கக்கூடிய Profits அதே டென் தௌசண்ட் தான், ஆனால் ஸ்டாப் லாஸ் வந்துட்டு வெறும் தௌசண்ட் ருபீஸ் வைங்க. இவ்வளோ தான் நான் சொல்ல வரேன், சின்ன ஸ்டாப் லாஸ். ஸோ அந்த சின்ன ஸ்டாப் லாஸுக்கு நம்ம ரீட்ரேஸ்மெண்ட்டுக்கு வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ ஆஃப்டர் this retracement மறுபடியும் வெயிட் பண்ணணும். எதுக்கு? ஏதாவது ஒரு எக்ஸைட்டில் நமக்கு வந்து மார்க்கெட்லேருந்து வெளியில் வர போகிறோம், either stop loss or target. So நமக்கு ஸ்டாப் லாஸ் போகலை, டேரெக்டாக டார்கெட்டுக்கு தான் வந்துருச்சு. ஏன்னா நம்ம அனலைஸ் பண்ண விதம் அப்படி டேரெக்டாக டார்கெட்டுக்கு வந்துருச்சு. டார்கெட்டுக்கு அப்புறமா வந்து நம்ம எக்ஸிட் ஆகிட்டோம். டார்கெட் வந்த உடனே எக்ஸிட் ஆகிட்டோம். அதுக்கு மேலே நம்ம வெயிட்டே பண்ணல. அண்ட் இந்த மொமெண்டம் வந்துட்டு நம்ம ட்ரையல் பண்ணியிருக்கலாம், ஆனால் டார்கெட் வந்துருச்சு. நான் டிசிப்ளினாக இருக்கணும்னு நினச்சேன். ஸோ எல்லாமே எக்ஸிட் ஆகிட்டேன். ஸோ இந்த ட்ரேட்க்கான சீக்ரெட் இவ்வளோ தான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான கான்செப்ட், மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரிஞ்ச கான்செப்ட், ஆனால் இக்னோர் பண்ணிக்கிட்டே இருக்கிற கான்செப்ட். ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக இந்த ட்ரேட்ஸ் எடுக்க முடியும். அப்போது சென்செக்ஸில் எப்படி ட்ரேட் எடுத்திருப்பேன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? சென்செக்ஸ்லையுமே சேம் கான்செப்ட் தான். நான் கிளியராக சொல்லியிருந்தேன், உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சுன்னா I'm really happy. புரியலை அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, இல்லைனா எனக்கு டிஎம் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். அண்ட் இதே மாதிரி வேறு ஏதாவது இன்னும் கொஞ்சம் பெட்டரான வீடியோவில் பெட்டரான லேர்னிங் மெட்டீரியலோட உங்கள்கிட்ட நான் அகேன் வரேன். And until then, this is Jakir signing off. Bye.